அன்பானவர்களே, தினம் ஒரு தூதன் வழியாக மீண்டுமாய் சந்திக்கிறேன். இந்த நாளிலே ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 65:19. நான் எருசலேமின் மேல் கலிகூர்ந்து என் ஜனத்தின் மேல் மகிழ்ச்சியாக இருப்பேன். அழுகையின் சத்தமும் கூக்குரலின் சத்தமும் அதில் இனி கேட்கப்படுவதில்லை என்று. நம்முடைய வாழ்க்கையில பலவிதமான சூழல்கள் நம்மை அழுகைக்கு நேராக நடத்தும். எதிர்பாராத இழப்பு, எதிர்பாராத தோல்விகள், நினைத்த காரியத்தில் நினைத்த நேரத்தில் கிடைக்காத ஒரு வெற்றி, பொருளாதார நெருக்கடிகள், மனுஷர்களால் கைவிடப்பட்ட நிலை, வியாதிகள், பலவீனங்கள், தோல்விகள், அவமானங்கள், ஏமாற்றங்கள், இப்படி பல விதமான ஆயுதங்கள் ஒரு மனிதனுக்கு எதிராக வரும்போது அதை தாங்கிக் கொள்ள, அதை கிரகிக்க முடியாத அளவுக்கு ஒரு நிலை அவர்களுக்கு வரும்போது அந்த கொடுமையை வெளிப்படுத்த முடியாமல் தவியாய் தவிக்கிற போது ஒரு அழுகை, ஒரு கண்ணீர், ஒரு வேதனை வருகிறது. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி என்ன? இதுவரைக்கும் உங்களுக்கு அழுகைக்கு காரணமாக இருந்த எத்தனையோ காரணிகள் இருக்கும். ஆண்டவர் சொல்றாரு, வாக்கு பண்றாரு, இனி அழுகையின் சத்தமும் கூக்குரலின் சத்தமும் இனி கேட்கப்படுவதில்லை என்று. அப்போ இந்த மாதிரியான ஒரு நல்ல வார்த்தையை ஆண்டவர் கொடுக்கிறார் என்றால், அந்த அழுகையின் சத்தத்துக்கு, கூக்குரலுக்கு காரணமாக இருக்கிற அந்த ஆணிவேர் பிடுங்கப்படுகிறது. ஆகவே எந்த ஒரு குறிப்பிட்ட விஷயம் உங்களுடைய மனசை அழுத்தி அழுத்தி வேதனைப்படுத்தி வேதனைப்படுத்தி கண்ணீர் சிந்த வச்சதோ, அப்படிப்பட்டதான சம்பவங்கள் இனி இராதபடிக்கு ஆண்டவர் அந்த காரியத்தை அடியோடு எடுத்து விட்டார். ஆகவே இனி உங்கள் வாழ்விலே மகிழ்ச்சியும் சந்தோஷம்தான் இருக்கும். சஞ்சலமும் தவிப்பெல்லாம் ஓடி போயிற்று. அருமையானவர்களே, இவையெல்லாம் ஆண்டவர் உங்க மேல வச்ச அன்பின் நிமித்தமாக கொடுக்கிற நல்ல வார்த்தை. ஆகவே எந்த ஒரு குறிப்பிட்ட காரியத்தில் விடுதலை இல்லாமல் அழுது கொண்டிருக்கிறீர்களோ, ஒரு விடுதலை வருகிறது. வேதனை உண்டாக்கக்கூடியதான வழிவாசல்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அடைக்கப்படுகிறது. இப்படி சுற்றியும் எங்கு பார்த்தாலும் ஒரு சமாதானமான நிலையை நீங்கள் இனி காண்பீர்கள். உங்களுக்கு தேவையான சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதான வழிவாசல்கள் உங்களுக்காக திறக்கப்படுகிறது. ஆகவே பிரியமானவர்களே, இந்த ஆண்டவருடைய வார்த்தையை நம்பி இந்த நாளை தொடங்குங்கள். இந்த நாள் ஒரு விசேஷித்த நாளாக நிச்சயமாக இருக்கும். இனி அப்படிப்பட்டதான கண்ணீருக்கும் கவலைக்கும் உங்கள் வாழ்க்கையில இடமில்லை. கலிகூர்ந்து மகிழ்ந்து சந்தோஷமாய் இருப்பீங்க. ஏனென்றால் கர்த்தர் உங்க மேல மகிழ்ச்சியாக இருக்கிறார். உங்க மேல ஆண்டவர் ஒரு இனம் புரியாத சந்தோஷத்தில் இருக்கிறார். ஆகவே அவருடைய சந்தோஷம் உங்க வாழ்க்கையில பிரதிபலிக்கும். நீங்களும் சந்தோஷமாக இருப்பீர்கள். காரியங்கள் கைகூடி வரும். வெற்றியை சீக்கிரத்தை நீங்கள் பார்ப்பீங்க. ஆண்டவருக்கு அதிகமாக நன்றி சொல்லுங்களேன். நல்ல பிதாவே, எங்கள் வாழ்விலே நீர் வைத்த அன்பின் நிமித்தமாக இனி நாங்கள் ஆண்டவரே அழுகையும் கூக்குரலும் இடாதபடிக்கு மகிழ்ச்சியோடு சந்தோஷமாய் வாழ்வதற்கேற்ற வழிவாசல்களை இந்த நாளில் உண்டு பண்ணி வைத்திருக்கிறீர். எங்களுக்கென கத்தாவே புதிய புதிய மகிழ்ச்சியின் வாசல்களை கத்தாவே நீர் திறந்து வைத்திருக்கிறீரப்பா. அதை நினைத்து நன்றி செலுத்துகிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்விலும் பூரிப்பு உண்டாகட்டும். மகிழ்ச்சியின் சத்தம் அவங்க வீடுகளிலே தொனிக்கட்டும். மீண்டுமாய் குடும்பமாய் இணைந்து கத்தாவே உங்களுக்கு நன்றி சொல்லக்கூடிய உன்னத அனுபவங்கள் பெருகட்டும். ஒவ்வொரு தனிப்பட்ட நபருடைய வாழ்விலும் ஒரு உயர்வும் மேன்மையும் காரியங்கள் கைகூடி வருதலும் உண்டாவதாக. ஒவ்வொருவரை மனதார நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, இது ஒரு மகிழ்ச்சியின் நாள், சந்தோஷமான நாள். அனுபவியுங்கள். நன்றி.